ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your Garnish your life channel. எப்பவுமே ரெஸ்டாரண்ட் போனால் தான் நம்ம விதவிதமாக சாப்பிடணும் அப்படின்னு தோணும். ஆனால் வீட்லேயே ரெஸ்டாரண்ட் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா pita bread, falafel, tzatziki, hum hummus,
Wine platter,
wine platter. அந்த டிஷ் பேர் என்னது?
Dolma.
ம் Dolma, ம்
Dolma. Okay, watermelon, kartoffel salad, potato
இது வந்து potato salad.
cutter potato salad.
salad, அப்புறம் ஒரு cocktail. இதோட ரெசிபிலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கா? அப்படியே இருங்க, ரெசிபியும் பின்னாடியே வருது.
ஃபலாஃபல். ஃபலாஃபலுக்கு என்ன தேவைன்னா கொண்டக்கடலை, அதை வந்து எயிட் ஹவர்ஸ் உள்ளே ஊற வச்சுட்டு தண்ணியே இல்லாமல் ட்ரைன் பண்ணிவிட்டு அதை ஃபுட் ப்ராசஸரில் கொஞ்சம் பார்ஸ்லி, கொரியாண்டர், தில், அப்புறம் கொரியாண்டர் பவுடர், அப்புறம் ஜீரா பவுடர், அப்புறம் ஆனியன் ஒன்று, அப்புறம் ஆஃப் கார்லிக் ஒன்று, அதெல்லாம் போட்டு தண்ணியே விடாமல் கொஞ்சோண்டு பேசன் போட்டு அரைச்சிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் ஃபலாஃபல் ரெடி.
ஆனியன்ஸை அதோட சாப் பண்ணி போட்டுக்கணும்.
எஸ், ஆ லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணும், ஆலிவ் ஆயில் போடணும்,
லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணும். சூப்பர். ஆலிவ் ஆயில் போடணும். பட் அது வந்து கன்சிஸ்டன்சிக்கு நம்ம தேவைப்பட்டது அப்படின்னா பேசன் போடணும்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க.
பேசன் சோடா.
அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா one or two spoons extra போடுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், தண்ணியே அரைக்க தண்ணியே விடக்கூடாது.
ஆமாம், ஆனியன்ஸ்லேருந்து.
மேபி நம்ம ஆனியனால் தண்ணி வரும், அப்போ பைண்டர் போட்டுட்டு நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், குட் குட். ஆ, அடுத்த ரெசிபி சொல்கிறதுக்காக தேவி அவர்களை அழைக்கிறேன்.
இந்த டிப்பு பேர் வந்து சசிகி. இது வந்து எப்படி பண்ணணும்னா, குக்கும்பர் நல்லா கிரேட் பண்ணிவிட்டு அதை வந்து கிரேட் பண்ணதை வந்து மஸ்லின் கிளாத்தில் உப்பு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இருக்கும். ஸோ நல்லா புழிஞ்சிடுங்க அதை. ஸோ கொஞ்ச நேரம் தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் யோகட்டு, கொஞ்சம் வந்து garlic, Greek yoghurt, அப்புறம் வந்து கார்லிக்கு, லெமனு, அப்புறம் நம்ம பண்ண குக்கும்பர் நல்லா தண்ணி இல்லாமல் அதை புழிஞ்சி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் அண்ட் பெப்பர் கடைசியாக, so dill for taste garnishing.
ம் Greek yogurt correct. ஆ ம் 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 ஓகே okay okay கார்னிஷிங்க்கு தில் போட்டுக்கலாம். சூப்பர். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல.
Thank you.
அடுத்த ரெசிபியை சொல்கிறதுக்காக காயத்ரி அவர்களை அழைத்தாச்சு. ம்
இது வந்து Mediterranean potato salad. So basically Mediterranean ஃபுட்டில் என்னெல்லாம் இருக்குமோ அது எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பேஸ் வந்து பொட்டேட்டோ, அதில் வந்து பாயில்டு பொட்டேட்டோவை கப் கட் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கேப்சிகம், அப்புறம் ஆலிவ், பார்ஸ்லி, டில், அதுக்கப்புறம் சீசனிங்க்கு வந்து சால்ட்டு, சில்லி பவுடர் எல்லாம் போட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பொட்டேட்டோ சாலட் ரெடி.
பவுலர் பெப்பரும் போட்டிருக்கோம்ல.
பெப்பர் லைட்டாக போட்டிருக்கோம்.
Okay, super. Thank you Gayathri.
Thank you. அடுத்த ரெசிபி நம்ம கவிதா சொல்லுவாங்க.
Yeah, hummus நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நானே தான் திருப்பி வந்திருக்கேன். ஆக்சுவலி கொண்டக்கடலையை வந்து இப்போ வந்து நான் மூணு கப்பு பாயில் ஆனதுக்கப்புறம் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை நான் சொல்கிறேன். இதை வந்து பாயில் ஆனதுக்கப்புறம் தோலை வந்து கொஞ்சம் லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுட் ப்ராசஸரில் போட்டுடணும். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், அப்புறம் வந்து ரெண்டு கார்லிக் வந்து நல்லா கிரேட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து அதில் ஆலிவ் ஆயில், அப்புறம் கியூமின் பவுடர், அப்புறம் சால்ட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு, அதோட பெப்பர், கொஞ்சம் பாப்ரிக்கா பவுடர், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆலிவ் ஆயில் வந்து கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும், அதுதான் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இதை வந்து நம்ம நல்ல ஒரு இப்போ வந்து சொல்லப்போனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து கிரைண்ட் ஆயிரும். ஆனால் அதில் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்பீடிலே வச்சுட்டு அகைன் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் வைங்க. அது நல்லா ஸ்மூதியான பேஸ்ட் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு இதை சேர்த்துக்கணும். அப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் இன்னொன்று ஐஸ் வாட்டர் செய்யுங்க. ஏன்னா ஃபுட் ப்ராசஸில் லாங் டைம் பண்ணும்போது அது ஹீட் ஆயிரும். அதனால் ஐஸ் வாட்டர் போட்டு பண்ணுங்கள். அது ஒரு த்ரீ ஃபோர் டேபிள் ஸ்பூன் விட்டாலே போதும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பிளேட்டிங் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே ரெண்டு நாலஞ்சு கொண்டக்கடலையும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஆலிவ் ஆயில் கொஞ்சம் விட்டுட்டு ஃப்ரெஷ் ஆலிவ்ஸையும் அது மேலே போட்டுட்டு பாப்ரிக்கா புல்லோவரையும் இதில் போட்டுட்டு, அதாவது சில்லி பவுடர் தான், அதை பாப்ரிக்கா புல்லோவர் அப்படின்னு ஜெர்மனில் சொல்லி பழக்கமாயிடுச்சு. ஸோ அதையும் போட்டுட்டு இப்படி அழகாக கார்னிஷ் பண்ணி கொடுத்தா எத்தனை வேணாலும் சாப்பிட்லாம். மூச்சு விடாமல் பேசுகிறது முக்கியம் கிடையாது. ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டை விட்டுட்டேன். இதில் வந்து முக்கால் கப்பு எள்ளையும் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உண்மையான டேஸ்ட் கிடைக்கும். ஃபைனல் ரெசிபி சொல்கிறதுக்காக அகைன் கிருஷ்ணா வராங்க. வாங்க கிருஷ்ணா.
ஆ
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. ம் சொல்லுங்கள்.
இது பேர் டால் dolma.
ம்
இது பேசிக்கலி என்னென்னா, நம்ம வைன் பிளாட்டர் இருக்கு இல்லையா, அதாவது கிரேப்போடைய லீவ்ஸ்.
ஆமாம், லீவ்ஸ்.
அந்த லீவ்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, இல்லாட்டா கடையில் கூட பிளான்ச் பண்ணதே கிடைக்கும்.
ம் ம்
இல்லாட்டா நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா அதை நல்லா பிளான்ச் பண்ணிவிட்டு அந்த லீஃப்
இங்கே நான் இன்டர்ஃபியர் பண்ணுறதுக்கு மன்னிக்கணும். கார்டன்லேருந்து எடுத்த கிரேப் லீஃப்.
யா ஓகே.
ம்
ஸோ அது நம்ம இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ஒரு தடவை உப்பு போட்டு தண்ணி சுடு தண்ணியில் பிளா பிளான்ச் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் உள்ளோடைய ஸ்டஃபிங்க்கு வந்து ஒரு ரா ரைஸ், நம்மளுடைய சாப்பாட்டு ரைஸே is fine.
ம் ம்
அதை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட வந்து உங்களுக்கு என்னென்னலாம் சீசனிங் வேணுமோ, நான் இதில் வந்து பார்ஸ்லே, தகு டொமேட்டோ, ஆனியன், அப்புறம் மின்ட் லீவ்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதை அப்படியே வந்து ராவாக இருக்கணும் எல்லாமே.
ம்
அதுக்கப்புறம் இதை ரோல் பண்ணி we have to steam it for almost one hour or one half hours with lime juice and tomato pieces.
Okay, நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணணும்.
Low ஃப்ளேமில் ஒன் ஹவர் நல்லா ஸ்டீம் பண்ணால் உள்ளே இருக்க ரைஸ் குக் ஆகணும்.
ம் ம் ரா ரைஸ் போட்டிருக்கோம்.
ரா ரைஸ் போட்டிருக்கோம், குக் பண்ணாத ரைஸ் போட்டிருக்கோம்னால அது குக் ஆகணும்.
ம் ம் இல்லை பச்சரிசி புழுங்கல் அரிசி இல்லாமல் பச்சரிசி.
ஸோ ஒன் ஹவர்
ம் ம் ஆ ஓகே ஓகே.
பச்சரிசி, யா ஷார்ட் கிரைன் ரைஸ்னால பச்சரிசி போட்டிருக்கோம்.
ம் super. Thank you Krishna.
Thank you.